திங்கக்கிழமை வீடியோக்கான ஒரு ப்ரோமோ தாங்க வந்திருக்கு. ப்ரோமோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். வள்ளியை பற்றி வந்து நம்ம ரத்னம் இருக்கார்ல, அவர் வந்து அதிரடியாக ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. அது என்ன ஏதுன்னு பார்க்குறக்கும் சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனே வந்து வள்ளியை வந்து வெளியில் நிப்பாட்டி வச்சுட்டு அந்த இடத்துல வந்து வேதாவும் ரஞ்சித்தும் வீட்டுக்குள்ளே போயிடுறாங்க. இனிமேல் வந்து உனக்கு இங்கே இடம் கிடையாது, ஒழுங்காக வந்து அந்த வேலன்கிட்டயே போயிரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கதவெல்லாம் பூட்டிடுறாங்க. பூட்டிட்டு உள்ளே பார்த்தா நம்ம ரத்னம் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அவர் வந்து அவங்க பொண்ணோட நிலைமை இப்படி ஆகிப்போச்சே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அந்த இடத்துக்கு வந்து நம்ம ரஞ்சித் அதுக்கடுத்து வேதா ரெண்டு பேருமே வராங்க. வந்த உடனேயுமே வந்து நம்ம இவங்க வந்து கேட்காங்க, ரத்னம் வந்து கேட்காங்க, என் பொண்ணு எங்கே இருக்கா, அவள் எப்படி இருக்கா, என்ன சொன்னா, கோர்ட்டில் என்ன சொன்னா அப்படிங்கிற மாதிரி விவரமெல்லாம் கேட்குற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. ஏப்பா அவளை பற்றியெல்லாம் பேசாதப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு நம்ம வேதா வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. ஏன் என்னாச்சு, என் பொண்ணுக்கு என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. மாமா அங்கே நடந்ததே வேறு மாமா, நம்ம ஒன்று எதிர்பார்த்தோம், ஆனால் அங்கே வேறு ஒன்று நடந்துச்சு மாமா அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம ரஞ்சித் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்னப்பா ரெண்டு பேருமே வந்து புரியாத மாதிரி பேசிக்கிட்டு இருக்கீங்க, என்ன செஞ்சா என் வள்ளி அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே அங்கே வந்து அவள் என்ன சொன்னா தெரியுமா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு நடந்ததெல்லாம் சொல்லி காட்டுறாங்க. அவளும் வேலனும் வந்து காதலிச்சாங்களாம், காதலிச்சு தான் இப்போ கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்களாம். அவளுக்கு தெரியாமல் தான் நம்ம வந்து குடும்பத்தில் கட்டாய கல்யாணம் பண்ண வச்சோமா, அதனால தான் அவன் வந்து அங்கே வந்து தாலி கட்டினான் அப்படி இப்படின்னு என்னென்னமோ சொல்லிட்டா, நம்மளோட மானத்தையே வாங்கிட்டா மாமா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்னப்பா சொல்கிற அப்படின்னு ஆச்சரியப்பட்டு கேட்டுக்கிட்டு இருக்காங்க ரத்னம் வந்து. ஆமாம் மாமா, நீங்களே இப்படி ஆச்சரியப்படுறீங்களே, அங்கே எனக்கு நேருக்கு நேர் அவள் சொல்லிக்கிட்டு இருந்தா எனக்கு எப்படி இருந்திருக்கும் கொஞ்சமாக யோசிச்சு பாருங்க மாமா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அடுத்து வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க ரஞ்சித்து. எனக்கு வந்து இனிமே வந்து அவள் மூஞ்சிலே முழிக்கக்கூடாதுன்னு நான் முடிவு பண்ணிட்டேன் மாமா. அது மட்டும் இல்லாமல் அந்த வேலனும் வள்ளியும் ரெண்டு பேருமே சேர்ந்து நம்மளை நல்லா ஏமாற்றிருக்காங்க, நம்ம தான் வந்து ஒன்றுமே தெரியாமல் இருந்திருக்கோம், அவங்க பிளான் பண்ணி எல்லாத்தையுமே பண்ணிட்டாங்க மாமா அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. அடுத்து வந்து வேதா வந்து சொல்கிறாங்க, ஏப்பா நீ ஃபீல் பண்ணாதப்பா, நீ எதுக்கு இப்போ அழுதுகிட்டு இருக்க, நீ அழுகிறத பார்க்கும்போது எனக்கு வந்து கஷ்டமாக இருக்குது, நீ வந்து அழுகக்கூடாது, நீ இந்த நிலமையில உடம்ப தான் பார்த்துக்கிறணும், நீ ச நீ ஃபஸ்ட்டு வந்து நல்லா ரெஸ்ட் எடு, அப்போ தான் நீ சீக்கிரமாக வந்து குணமாகி நல்லபடியாக வர முடியும், இல்லைன்னு வச்சுக்கோமே கஷ்டம்தான், அதனால் வந்து நீ அவளை பற்றி நினைக்காத, அவள் போனால் போயிட்டு போகிறா, நீ உடம்பு உடம்ப பாருப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துலேருந்து ரஞ்சித்தும் வேதாவும் அப்படியே நைஸாக நழுவி வர்ற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. வீட்டுக்கு வெளியில் பார்த்தா நம்ம இவங்க இருக்காங்கல்ல, வள்ளி வந்து ரொம்ப நின்று ஃபீல் பண்ணி அழுதுகிட்டே இருக்காங்க. எங்கள் அப்பா அப்பான்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து கத்திக்கிட்டு இருக்காங்க. சவுண்டு வந்து வீட்டுக்குள்ளெல்லாம் கேட்க ஆரம்பிச்சிருது. அதை வந்து வேதா வந்து கேட்டுடுறாங்க. டேய் ரஞ்சித், இங்கே வீட்டில் இருக்கிற எல்லா ஜன்னலையும் பூட்டுறா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏம்மா என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே வெளியில் நின்று கத்திக்கிட்டு இருக்கா பாரு, அவள் கதறல் சத்தம் இங்கே யாருக்குமே கேட்கக்கூடாது, முக்கியமாக வந்து அங்கே ரத்தனத்துக்கு கேட்கவே கூடாது, கேட்டானா பிறகு பாவப்பட்டு உள்ளே கூப்பிட்டுருவான், அதனால் வந்து எல்லா ஜன்னலையும் பூட்டிரு, அவள் வந்து வெளியில் கிடந்து கத்திக்கிட்டே இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வீட்டில் வீட்டில் வந்து இருக்கிற எல்லா ஜன்னலையுமே வந்து ரஞ்சித் வந்து அடைக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. வெளியில் வந்து வள்ளி நின்று ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்காங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த ப்ரோமோ வந்து முடிச்சிடுறாங்க.